4 ஆண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கெட்டும் பரவட்டும் திராவிடம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் delhi யிலிருந்து பாஜகவின் முக்கிய செய்தி தொடர்பாளர் Aseervatham Achary அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
delhi யில பரபரப்பாகவே இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிரதமர் modi, மத்திய டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங், அது மட்டும் இல்லாமல் முப்படை தளபதிகளோடெல்லாம் ஒரு சீரியஸ் டிஸ்கஷனை வந்து பண்ணிட்டு இருக்காரு. காரணம் என்ன அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். 3 நாளாக தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து இந்தியாவை நோக்கி ஏவுகணையை வீசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தருணத்துல இந்தியாவும் தக்க பதிலடி கொடுக்கறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி போயிட்டு இருக்கு நிலைமை?
அதாவது இன்னைக்கு வந்து 5வது நாள் நம்ம வந்து பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு. நம்மளுடைய இந்த இதை பார்த்தீங்கன்னா பஹல்காம்ல வந்து அவங்க அட்டாக் பண்ணி நம்மளுடைய 26 பேரை வந்து நம்ம இந்தியர்களை வந்து அவங்க பயங்கரவாதிகள் வந்து கொன்னுட்டு போனதுக்கு பிறகு நம்ம வந்து தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த பதிலடியோடைய ஆரம்பிச்சு இன்னையோட 5வது நாள். இன்னைக்கு வந்து 4வது பிரீஃபிங் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியை சேர்ந்த ஆர்மி மற்றும் ஏர்ஃபோர்ஸ் உடைய அதிகாரிகள் வந்து இன்னைக்கு 4வது நாட்களாக செய்தியாளர்களை சந்தித்து இதுக்குரிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். இப்ப நீங்க சொன்னது மாதிரி காலையில இருந்து பிரைம் மினிஸ்டர், நம்மளுடைய இராணுவத்துறை அமைச்சர், அதே மாதிரி வந்து முப்படை தளபதிகள், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், இவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து மீட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா நேத்து வந்து நைட்டு 8 மணியில இருந்து மறுபடியும் பாகிஸ்தான்ல இருந்து நம்ம எல்லையை நோக்கி அவங்க வந்து தொடர்ந்து வந்து இந்த ட்ரோன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முயற்சித்தார்கள். அது தாக்குதல் நடத்தினதை வந்து நம்ம உடனடியாக நம்ம சைட்ல இருந்து ரிட்டாலியேட் பண்ணி நம்மளுடைய அந்த S-400 அப்படின்ற அந்த பாதுகாப்புக்குரிய அந்த இதை வந்து அனுப்பி, அந்த S-400களை அனுப்பி உடனடியாக அதை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். அது வந்து மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ரேஷன். அவங்க வந்து எப்படி அவங்க அதை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, சிவிலியன், அதாவது வந்து பொதுமக்கள், இந்தியாவின் எல்லைக்கு நமது பக்கத்தில் உள்ள இந்தியர்கள் பொதுமக்கள் வாழ்கின்ற இடங்களை நோக்கி வந்து அவங்க வந்து குறிவைத்து அவங்க வந்து அந்த ட்ரோன்களை அனுப்புனாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா 5 நாளுக்கு முன்பு நம்ம வந்து பயங்கரவாதிகள் எங்க இருந்தாங்களோ அவங்களை மட்டுமே வந்து குறிவைத்து நம்ம வந்து தாக்குதல் நடத்தினோம். அந்த 9 இடங்கள், அந்த 9 இடங்களுமே வந்து பயங்கரவாதிகள் உடைய கேம்ப், எங்க வந்து அது அவங்க வந்து அவங்கள வந்து ஆள் சேர்க்கிறாங்களோ, எங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ, எங்க அவங்க தங்கியிருக்காங்களோ அவங்களுடைய லொக்கேஷனை பின் பாயிண்டா, அதாவது வந்து ஒரு அடி 2 அடி கூட டிஃப்ரென்ஸ் இல்லாம அந்த லாட்டிடியூடு லாங்டிடியூட மார்க் பண்ணி அதை வந்து வச்சு அடிச்சதன் காரணமாக வந்து அந்த 9 இடத்துல வந்து பயங்கரமான முறையில வந்து அவங்களுடைய இடம் எல்லாத்தையும் நம்ம வந்து தகர்த்துட்டோம். அதன் காரணமாக வந்து அங்க உள்ள பயங்கரவாதிகள் வந்து இறந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து பயங்கரவாதிகள் இறந்து விட்டார்கள் அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக வந்து இன்னைக்கு பார்த்த தகவல் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இருந்த ஜெய்ஷ் முகமது, அந்த ஜெய்ஷ் முகமதுடைய டாப் கமாண்டர்ஸ் வந்து ஒரு 5 பேர் வந்து இறந்துட்டார்கள். அவங்களுடைய பெயரும் வந்து வெளிவந்திருக்கிறது. இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா வந்து இந்த ஜெய்ஷ் முகமதுடைய இன்னொரு பேரு தான் TRF அப்படின்ற ஒரு பேர்ல வந்து அவங்க வந்து நம்ம மேல நடந்த அந்த 26 சுற்றுலா பயணிகள் மேல நடந்த தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார்கள். அவங்க வந்து பெயர்களை மாற்றி மாற்றி, அதாவது வந்து ஒரே பயங்கரவாத அமைப்பு, அது சில சமயத்துல அவங்களை கேட்டீங்கன்னா வந்து ஜெய்ஷ் முகமது அப்படி JEM அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு திடீர்னு பார்த்தா அவங்க LETன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு புது பேரு TRF அப்படின்னு வந்து வந்திருக்காங்க. அதுல முக்கியமான பங்கு வைத்த அந்த 5 பேர் வந்து இன்று அடையாளம் காட்டப்பட்டுள்ளார்கள். அது வந்து இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா பயங்கரவாதிகள் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்த குறிவைத்து தாக்குதல்ல வந்து பிரெசிஷன் டார்கெட்டிங்கிறதுல வந்து நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா இருந்தோம். ஆனா அதுக்கு பதிலாக அவங்க பாகிஸ்தான்ல இருந்து அவங்க நடத்துற அந்த தாக்குதல் எப்படி அமைஞ்சு போச்சுன்னா, நம்மளுடைய வழிபாட்டு தலங்கள், அதுல வந்து குறிப்பாக வந்து அமிர்தசரத்துல உள்ள பொற்கோவில், சீக்கியர்களுடைய பொற்கோவில், கோல்டன் டெம்பிள், அதை வந்து அவங்க வந்து குறிவைத்து தாக்கினார்கள்.
கோல்டன்
அதே மாதிரி வந்து ஜம்முவில வந்து இது வந்து நம்மளுடைய இந்துக்கள் போகக்கூடிய ஒரு வைஷ்ணோ தேவி கோயில் அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு கோயில். அது வந்து மலை மேல் இருக்கிறது, 5000 அடி உயரத்தில். அவங்க நேத்து முந்தா நேத்து இரவெல்லாம் வந்து டார்கெட் பண்ணது அந்த வைஷ்ணோ தேவி கோயிலை வந்து எப்படியாவது டார்கெட் பண்ணி வந்து அதை வந்து தகர்த்தணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி, பாகிஸ்தானோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்தியாவுக்குள்ளார ஒரு பெரிய மத கலவரத்தை வந்து உருவாக்கணும். அதன் காரணமாக வந்து நம்ம மேல இப்ப மத கலவரம்னு ஒண்ணு பெரிய அளவுல உருவாயிடுச்சுன்னா நம்மளுடைய கவனம் இல்லாம, இந்திய அரசோட கவனம் இல்லாம அந்த மத கலவரத்தை எப்படி அடக்குவது அப்படின்றத நோக்கி போயிடும். அதன் காரணமாக வந்து இராணுவத்தோட நடவடிக்கைகள் கம்மியாகும் அப்படின்ற ஒரு அவங்களுடைய ஒரு தப்பு கணக்காகத்தான் இப்போ இந்த வைஷ்ணோ தேவி கோயிலை வந்து தகர்ப்பதற்காக அதை வந்து டார்கெட் பண்ணது, அமிர்தசரஸ் கோவில். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சில, அதாவது kashmir ல வந்து பூஞ்ச் அப்படின்ற ஒரு இடம், அந்த பூஞ்ச் செக்டர்ல வந்து கிறிஸ்தவ தேவாலயங்கள், அந்த தேவாலயங்கள் அங்க வந்து கான்வென்ட் ஸ்கூல் 2, அதை வந்து முந்தானத்து நைட்டு வந்து அவங்க குண்டு போட்டு தகர்த்திருக்காங்க. அதுல வந்து குழந்தைகள் வந்து இறந்திருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க எஸ்கலேட் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய கடமை, நம்மளுடைய நாட்டுக்குள்ளார வந்த பயங்கரவாதிகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒழிப்பது அப்படின்றது நம்மளுடைய இந்திய அரசுடைய நிலைப்பாடு, இந்திய அரசுடைய உரிமையும் கூட. அதை வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாது.
இந்த இடத்துல சார் இப்போ இல்ல, நான் ஒரு சின்ன குறுக்கீடு.
அதற்கு வந்து
இப்போ நம்ம வந்து தீவிரவாதிகளை அட்டாக் பண்றோம், அதே மாதிரி ஆர்மி ஃபோர்ஸோட நம்ம வந்து அந்த ஏவுகணை மூலியமா அவங்கள நம்ம தாக்குறோம் அவங்க இடங்கள்ல. ஆனா அவங்க வந்து நம்மளை சிவிலியன்ஸை தாக்குறதும் அதே மாதிரி இந்த கோயில்களை தாக்குறதும் எப்பேற்பட்ட ஒரு சூழலா இதை நம்ம பார்க்கறது. இது மற்ற நாடுகள் இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எதுவரும் பெருசா வந்து கமெண்ட் பண்ணல, போரை நிறுத்துங்க அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. நீங்க ஏன் சிவிலியனை வந்து தாக்குறீங்க அப்படிங்கிறத பத்தி மற்ற நாடுகள் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. நம்மளும் வந்து கவுண்டர் அட்டாக் கொடுத்துட்டே இருக்கோம். ஆனா வந்து அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
அதாவது வந்து சிவிலியன்களை தாக்குதல்ன்றது வந்து ஒரு கோழைத்தனத்தோட வெளிப்பாடு. இப்ப வந்து ஒரு கோழை தான் வந்து ஒரு சிவிலியன் பொதுமக்களை வந்து தாக்குவார்கள். இப்போ பாகிஸ்தான் செய்வதும் வந்து ஒரு கோழைத்தனம் தான். ஆனால் அதே சமயத்துல வந்து நம்மளுடைய நாடு, நம்மளுடைய அரசு உலகத்தின் மிக முக்கியமான எல்லா அரசுகளோடும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பிரதமர்கள், அது ஜனாதிபதிகள், அவங்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களோடு தொடர்பு கொண்டு பாகிஸ்தான் வந்து எப்படி வந்து ஒரு தவறான அணுகுமுறையை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றத வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். நேத்து வந்து நார்வேவுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளரோட நம்மளுடைய செயலாளர், சவுதி அரேபியாவுடைய அந்த அமைச்சரோட வந்து நம்ம பேசியிருக்கிறோம். அது மாதிரி வந்து G7 அந்த கூட்டமைப்போட எல்லா உறுப்பினர்களோடையும் வந்து பேசியிருக்கோம். G7 வந்து நேற்று இரவு வந்து இதை கண்டித்தும் வந்து அவங்க வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா america, இப்ப america ல வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து அவரு ரூபியா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் முதல்ல அவங்க இராணுவத்துடைய அங்க பாகிஸ்தான் இராணுவத்துடைய தளபதிகிட்ட வந்து முனீர் அப்படின்னு பேரு, அவன்கிட்ட வந்து அவர் பேசியிருக்காரு. ஈவன் அது இப்ப அது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். இப்போ அவர் வந்து அந்த நாட்டுடைய பிரதமர்கிட்ட பேசல, அந்த நாட்டுடைய ஆர்மியோடைய சீஃப்ட பேசுறாரு.
ஆர்மி சீஃப்ட பேசுறாரு.
ஆமா, அது வந்து ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அந்த அரசு அப்படின்றது அங்க இல்ல. அரசு இயந்திரம் வந்து கண்டிப்பாக அதை நீங்க பாத்தீங்கன்னாலே இப்ப நடக்கிற கடந்த 5 நாட்களா நடக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த அரசு எந்திரம் முடங்கி விட்டது. ராணுவம் வந்து கம்ப்ளீட்லி கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அதனாலதான் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து அவருடைய அந்த இந்த அந்த இராணுவத்தோட பாகிஸ்தான் இராணுவத்தோடைய தளபதிகிட்ட வந்து பேசினார்.
ம்.
அதே மாதிரி நம்ம டைம் அவர் வந்து பேசியிருக்காரு, நம்மளுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரோட பேசியிருக்கார். டி எஸ்கலேஷன் ப்ராசஸ், அதாவது வந்து இதை நிறுத்த வேண்டும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ம்.
இப்ப வந்து நேத்து மிக அதிகமான அளவு, அதுலயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விமானப்படை தளம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை நோக்கி வந்து அவங்க வந்து முயற்சி செய்தார்கள்.
ம்.
அவங்களுடைய ட்ரோன் அட்டாக் எல்லாமே அதை நோக்கி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த kashmir ல வந்து ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி வந்து டெவலப்மெண்ட் கமிஷனர். நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஐஏஎஸ் ஆபீசருங்கள்ல வந்து அந்த குரூப் 1 ஆபீசர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி kashmir அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸை சேர்ந்த ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி வந்து அந்த ஷெல்லிங்னால வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்.
கொல்லப்பட்டு.
அதே மாதிரி ஒரு இந்து கோயில், அந்த கோயிலையும் வந்து அந்த பூஞ்சி செக்டர்ல நேற்று அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இன்னொன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா பொய் பிரச்சாரங்கள் வந்து ஒரு சைடு வந்து அவங்க தவறான அணுகுமுறையில தவறான முறையில வந்து அந்த ட்ரோன் எல்லாம் பயன்படுத்துறாங்க.
ம்.
அந்த ட்ரோன்களும் பாத்தீங்கன்னா அது எல்லாமே ஸ்டாம்பிங் வந்து துருக்கி நாட்டோடைய ஸ்டாம்பிங் இருக்குது அப்படின்னா துருக்கியில இருந்து அவங்க வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பொய் பிரச்சாரங்கள் அந்த வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம delhi க்கு பக்கத்துல சிர்சா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது ஹரியானா மாவட்டத்துல. அங்க ஒரு நம்மளுடைய விமானப்படை தளம் ஒண்ணு இருக்கிறது. அதே மாதிரி சண்டிகர்ல அது மாதிரி இருக்குது. சூரஜ்கட் அப்படின்னு குஜராத்ல இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து தகர்த்து எறிந்து விட்டோம் அப்படின்னு இன்று அதிகாலையிலிருந்து அவங்களுடைய மீடியா, அவங்களுடைய சோசியல் மீடியா எல்லாத்துலயும் போய் பரப்பிட்டு இருக்கு.
பார்லிமெண்ட்ல கூட அதை பத்தி பேசுறாங்க அவங்க.
ஆமா, ஆனா இன்னைக்கு வந்து நம்ம அதுக்கு வந்து தெளிவான ஒரு தகவலை வந்து மக்களிடம் கொடுத்திருக்கிறோம். அப்படி அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து மிக வலிமையாக உள்ளது. நம்மளுடைய ஆகாஷ இந்த ஏவுகணை வந்து மிக அருமையாக வேலை செய்து கொண்டுள்ளது. அந்த S-400 அது வந்து லேட்டஸ்டா நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருந்தோம் ரஷ்யால இருந்து. 2018 அதுக்குரிய அந்த கையெழுத்து போட்டோம். 2020 2021 ஆரம்பிச்சு இந்த லேட்டஸ்டா கடைசியா 2023 இறுதியில வந்து அவங்களோட அந்த இது வந்து நமக்கு டெலிவர் ஆச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல S-400, பராக், ஆகாஷ் இந்த ஏவுகணைகள் வந்து மிக திறம்பட வேலை செய்து அவங்களுடைய எல்லா அட்டாக்குகளையும் வந்து நம்ம வந்து தகர்த்தெறிந்திருக்கிறோம். அதே சமயத்துல இன்னொன்னு பார்க்கணும், நம்ம டீப்பா பெனட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
இதுவரை வந்து நம்ம பயங்கரவாத எங்க இருந்தாங்களோ அவங்கள நோக்கி நம்ம வந்து ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு வந்து அவங்க விதிமீறல் பண்ணும்போது நம்ம வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கணும்ன்ற காரணத்துக்காக நம்ம வந்து பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்கள் எங்கெங்க இருக்குதோ அதெல்லாம் வந்து இப்ப வந்து நம்ம கடந்த 24 மணி நேரமாக நம்மளுடைய ஏவுகணைகள் மூலமாக நம்ம வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட உள்ள ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட உள்ள மற்ற வந்து இராணுவ தளவாடங்கள் இருந்தாலும் சரி, மிகவும் ரொம்ப ரொம்ப லிமிட்டெட். நம்ம நாட்டோட கம்பேர் பண்ணும்போது அவங்கள்ட்ட வந்து ஒரு 25% கூட அவங்கள்ட்ட வந்து இராணுவ தளவாடங்கள், அது எதுவா இருந்தாலும் சரி, அது பீரங்கியா இருந்தாலும் சரி, அது வந்து கப்பற்படையா சேர்ந்த அந்த போர்க்கப்பல்களாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து போர் விமானங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்மளை விட மிக மோசமான, ஈவன் வந்து காலாட்படைகள் கூட அங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க.
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து இப்போ இது நாள் வரை நம்ம வந்து ரொம்ப ரெஸ்பான்சிவா நம்ம வந்து அமைதியான ஒரு முறையில நம்மளுடைய பிரசிஷன் டார்கெட் வந்து பயங்கரவாதிகள் இருந்த இடத்த மட்டும் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க விதிமுறைகள் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நம்மளுடைய சிவிலியன்களை அவங்க தாக்கும் பொழுது நம்ம அவங்களுடைய இராணுவ தளங்களை வந்து தாக்குவதை வந்து முற்றிலும் சரியான ஒரு அணுகுமுறை. அதை வந்து நம்ம நேத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
அதான் இப்போ அதான் சார், இப்போ இன்னைக்கு காலையில கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த director of general military operation நினைக்கிறேன், ரெண்டு தரப்பு ஆபீசர்ஸும் வந்து பேசியிருக்காங்க.
இதன் காரணமாக அவங்களுக்கு வந்து சொல்லுங்க.
அதுல வந்து என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, நீங்க நிறுத்துனீங்க அப்படின்னா நாங்களும் நிறுத்துறோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. ஆனா இனிஷியேட் பண்ணதே அவங்க தான் அப்படின்னு ஒண்ணு விஷயம் இருக்கும்போது இப்ப நம்மளை நிறுத்த சொல்றாங்களே, இது என்ன மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்? இப்ப சீனா கூட வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானோட இந்த போர் சூழலுங்கிறது கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
அதாவது நம்மளுடைய இராணுவத்துறை அமைச்சகத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு வார் ரூம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த வார் ரூம் வந்து 24/7 வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். அதுக்கு வந்து லீவே கிடையாது. எந்த ஈவன் பண்டிகைகளுக்கு கூட லீவ் கிடையாது. அங்க வந்து அதிகாரிகள் வந்து மிக உயர் மட்டத்துல உள்ள அதிகாரிகள் வந்து அந்த வார் ரூமை வந்து மேன் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ DGMO, director general military operations, அவர் தான் வந்து ஒரு நாட்டுடைய நம்மளுடைய இப்ப நம்ம எப்படி நம்மகிட்ட ஒரு டிஜிஎம்ஓ இருக்காரோ அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ரேங்க்குக்கு தகுந்தப்பல டிஜிஎம்ஓ அப்படின்னு இருப்பாங்க. ஒரு போர் அல்லது போருக்கு முன்னாடி உள்ள ஒரு நிலைமை வந்து முழுக்க முழுக்க மானிட்டர் பண்றது, அதற்குரிய பிளான் கொடுக்கறது எல்லாமே அந்த டிஜிஎம்ஓ உடைய பணி. இப்ப வந்து ஹாட்லைன் அப்படின்றது வந்து எப்பொழுதுமே நம்மளுடைய புதுடெல்லிக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் வந்து ஹாட்லைன் எந்த நேரமும் வேலை செய்யும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து உள்துறை அமைச்சகத்துல நான் வந்து கண்ட்ரோல் ரூமுடைய அதிகாரியாக இருந்து நாங்க வந்து எப்படி இப்போ நம்மளுடைய பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லைங்களா, CRPF, CASF, Assam rifles, அது மாதிரியான BSF, அது மாதிரியான அந்த நம்ம நாட்டுக்குள்ளார உள்ள அந்த துணைநிலை ராணுவம் அவங்களுடைய டிஜி கூட நாங்க வந்து எந்த நேரமும் தொடர்புட்டு இருப்போம். இப்ப எங்களுடைய ஹாட்லைனை நாங்க எடுத்தோம்னா அது கரெக்டா அவர் மட்டும்தான் எடுப்பாரு, அந்த டிஜி சிஆர்பிஎஃப் எடுத்தோம்னா. அது மாதிரி அந்த டிஜிஎம்ஓக்கள் ரெண்டு பேருக்கும் இடையில எப்பொழுதுமே அது வந்து ஆன்லேயே இருக்கும். இப்போ முதல் தடவையாக அவங்க சைட்ல இருந்து தான், அதாவது நம்ம அவங்களுக்கு வந்து அந்த ஹாட்லைன் வந்து நம்ம யூஸ் பண்ணல, அவங்கள்ட்ட இருந்து ஃபர்ஸ்ட் கால் வந்திருக்குது டிஜிஎம்ஓட்ட இருந்து, பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓட்ட இருந்து. ஏனென்றால் இப்ப நான் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு வந்து மிக மோசமான கடந்த 24 மணி நேரத்துல வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இந்த நடவடிக்கைகள் தொடரும் என்றால் அவங்களுடைய இராணுவம், அவங்களுடைய விமானப்படைக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து பினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா அம்யூனிஷன் வந்து அவங்க ஓவரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடந்த 4-5 நாள் அது வந்து அதிகமாகவே பயன்படுத்திட்டாங்க. அதை வந்து திரும்பி இப்ப எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தளவாடங்கள் வந்து அது கம்மியாகுதோ அதை வந்து திரும்பி வந்து அவங்களால உற்பத்தி பண்ண முடியுமானா உற்பத்தி பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் மிக மோசமான நிலைமையில இருக்கிறது. IMF போய் அவங்க நேற்று வந்து கடன் கேட்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில புதுசா அவங்களுக்கு வந்து சப்ளை பண்றதுக்கும் எந்த நாடுமே வந்து அச்சப்படும். அதன் காரணமாக அவங்க வந்து டிஜிஎம்ஓ, நம்மளுடைய டிஜிஎம்ஓ கூட வந்து நேற்று கான்டாக்ட் பண்ணியிருக்காரு, நிறுத்த சொல்லியிருக்காரு. ஏன் நம்ம நிறுத்தணும்? இப்ப இதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆரம்பிச்சது அவங்க. அப்ப யாரு ஆரம்பிச்சாங்களோ அவங்க நிறுத்தினாதான் நம்ம நிறுத்த முடியும். நம்ம வந்து பதிலடி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க சைட்ல இருந்து நம்ம வந்து ஷெல்லிங், ஹெவி ஷெல்லிங் வருது. அவங்க சைட்ல இருந்து அவங்க வந்து அந்த மிசைல்ஸையோ அல்லது வந்து ட்ரோன்ஸையோ மிஸ்யூஸ் பண்றாங்க. UAVs, unmanned Ariel vehicles அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய பொதுமக்கள் மேல, நம்மளுடைய வழிபாட்டு தலங்கள் மேல வந்து அவங்க வந்து தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா பிரச்சனையை ஆரம்பிச்சது அவங்க. அப்ப பிரச்சனையை ஆரம்பிச்சு அவங்கதான் அதை முடிக்கணுமே ஒழிய நம்ம முடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே நம்ம சைட்ல இருந்து நம் மிகவும் ரெஸ்பான்சிபிளானதா அட்டாக் பண்றோம். இதுவரை வந்து இந்த கடந்த 5 நாட்களாக நம்ம ஒரு மசூதி மேல கூட ஒரு குண்டு கூட போய் விடல. அதே மாதிரி அங்க உள்ள பாகிஸ்தான்ல உள்ள வீடுகள்ல ஒரு வீட்டுல கூட வந்து நம்ம வந்து ஒரு நம்மளுடைய குண்டு போய் விடல. ஒரு சிவிலியன் கூட வந்து இறக்கல. இது வந்து ஆன் ரெக்கார்ட். அதாவது வந்து 2 நாடுகளுக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு போர் மூளக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட நம்ம ரொம்ப வந்து ரெஸ்பான்சிபிளா பொறுப்பு வாய்ந்த ஒரு அணுகுமுறையில நம்ம இருக்கிறது காரணமாக தான் ஒரு சிவிலியன் கூட பாகிஸ்தான்ல வந்து கொல்லப்படவில்லை. அங்கு வந்து 100க்கும் மேல் கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பயங்கரவாதிகள் தான். அதனால வந்து அவங்க நிறுத்தினாதான் நம்ம நிறுத்த முடியுமே ஒழிய அவங்க நம்ம நிறுத்த சொல்றது வந்து சிறுபிள்ளைத்தனமாக தான் பார்க்கப்படுகிறது.
அதான் இன்னைக்கு காலையில கூட சண்டிகர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் படை வந்து வாலண்டியரா வந்து நாங்களும் தன்னார்வலர்களா நாங்க பங்கேற்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திரண்டதாகவும், அது மட்டும் இல்லாம இன்று இரவு அந்த பயிற்சி முகாம் வந்து நடத்தப்படுவதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? மக்கள் எல்லாரும் வந்து ஒரு கொந்தளிப்பா இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து எப்படா இந்த போர் நிற்கும் அப்படின்னு இருக்காங்க. இரவானா வந்து எல்லாருக்கும் அந்த எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு அச்ச உணர்வு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு இந்திய மக்களுடைய ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு கொதிப்பு நிலையிலே இருந்துட்டே இருக்கு.
அதாவது வந்து நீங்க சொன்னது மாதிரி வந்து நம்மளுடைய இந்திய அரசை பொறுத்தவரை இந்திய அரசுடைய அனைத்து அதிகாரிகளுடைய அந்த லீவ் விடுப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, விடுமுறை எடுக்கக்கூடியது. அந்த விடுப்பு நமக்கு இப்ப நான் ஒரு அரசு அதிகாரியாக இருந்த காரணத்தால் எங்களுக்கு வந்து நான் சர்வீஸ்ல இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து நாங்க ஒரு வருஷத்துல 30 நாள், அதுக்கப்புறம் அந்த கேஷுவல் லீவ் அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப வந்து அது மாதிரியான எந்த ஒரு விடுப்பும் கிடையாது. திங்கட்கிழமை வந்து கெஸ்டட் ஹாலிடே அதையும் வந்து கேன்சல் பண்ணிவிட்டாங்க. இப்ப என்னுடைய மனைவி வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்துல அதிகாரியா இருக்காங்க. நாளை மறுநாள் வந்து லீவு, டிக்ளேர்டு லீவு, அது வந்து போன வருஷமே டிக்ளேர் பண்ணது கெஸ்டட் ஹாலிடே, புத்த பூர்ணிமா அப்படின்ற ஒரு பண்டிகை. ஆனா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு தகவல் வந்துருச்சு, லீவ் கேன்சல், எல்லாருமே அலுவலகத்துக்கு வரணும் அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரயில்வே எடுத்துக்கிட்டீங்கன்னா மில் ரயில் அப்படின்னு சொல்லுவாங்க, மிலிட்டரி ரயில். அதாவது நம்மளுடைய தளவாடங்களை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது வந்து நம்மளுடைய ரயில்வே துறையோட மிகப்பெரிய பொறுப்பு. ரயில்வே துறையோட எல்லா அதிகாரிகளும், அதுவும் குறிப்பாக மில் ரயில்ல வேலை செய்யறவங்க எல்லா அதிகாரிகளோட லீவும் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. எல்லாருமே இப்ப வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ், நம்மளுடைய CRPF, CISF, Assam Rifles, இவங்க ITBP எல்லாருடைய லீவும் கேன்சல் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து அவங்களுடைய ஃபார்வர்ட் போஸ்ட்ல போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்திலையும் நம்மளுடைய அரசு போர் அப்படின்னு அறிவிச்சுட்டா நம்ம வந்து தாக்குதலுக்கு நம்ம ரெடி ஆகணும் அப்படின்றதுக்காக. அதே சமயத்துல வந்து இளைஞர்கள் இப்ப வந்து அவங்க இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, நாங்களும் வந்து முன் வந்து நாங்கள் வந்து இராணுவத்துல சேர்றோம், எங்களுக்கு வாய்ப்புகள் கொடுங்க, நீங்க எங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு ஒரு அவங்களுடைய ஒரு உணர்ச்சி பூர்வமான இது வந்து நல்லது. ஏன்னா நம்ம வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு நம்மளுடைய நாட்டுக்காக, நம்மளுடைய பாரத தாய்க்காக நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து தான் எடுத்த ஒவ்வொரு முடிவும் அனைத்து கட்சி கூட்டத்தில உள்ள எல்லா கட்சியுடைய தலைவர்களுக்கும் அவர் வந்து அதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தார். அது வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் அது மாதிரி பார்த்ததே கிடையாது. 2 முறை அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினார். காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள் எல்லா கட்சிகளுடைய தலைவர்களும் இருந்தார்கள். நாம் ஏன் வந்து இப்படியாப்பட்ட ஒரு ஸ்ட்ரைக் வந்து அங்க போய் நம்ம பண்ணோம், அதனுடைய காரணம் என்ன, அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் என்ன, அவங்க சைட்ல இருந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நம்ம வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். மத்திய உள்துறை வந்து எல்லா மாநிலத்துடைய தலைமைச் செயலாளர்களுக்கும் வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சிவில் டிஃபென்ஸ் அப்படின்றது வந்து எப்படின்னா நம்மளுடைய இவங்க வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட், அதுதான் நம்பர் 1. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா சர்வீஸ் தான் முதல்ல அங்க போகணும், அவர்களை காப்பாற்றணும். அதுக்காக ஃபயர் சர்வீஸ் யூஸ் பண்றது. அப்புறமேட்டு நேஷனல் இது NSS அப்படின்னு சொல்லுவாங்க, சோசியல் சர்வீஸ் அவங்க. அதே மாதிரி வந்து NCC அவங்க எல்லாத்தையுமே வந்து ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அவங்க எல்லாத்தையுமே வந்து தயார் நிலையில் இருக்க சொல்லி அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆக நாம் தயாராக இருக்கிறோம். ஃபுல் ஃபிளெஜ்டு வார் அப்படின்னு ஒண்ணு டிக்ளேர் ஆனாக நாம் வந்து துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நம்மளிடம் வந்து பவர் இருக்கிறது. அதன் காரணமாக தான் இன்னைக்கு வந்து அங்க இருந்து சமாதான புறாவை வந்து பறக்க விட்டுருக்காங்க. அரசு பிரதமர் நரேந்திர modi தான் அதுக்குரிய ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அவர் வந்து கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியோட அவர் பேசுவார்னு நினைக்கிறேன். காலையில அவர் வந்து முப்படை தளபதிகளோடு பேசியிருக்கார். இதனுடைய ஸ்டாக் டேக்கிங் நடந்திருக்குது, நேற்று நடந்தது என்ன, இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பிரதமரோட முடிவு வந்து நாட்டோட தலைவர் அப்படின்றதுனால சோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கும் இன்று இரவு என்ன நடக்குது அப்படின்னு. இன்று இரவு அவங்க சைட்ல இருந்து எதுவும் அசம்பாவிதமான நடவடிக்கைகள் வந்து அவங்க பண்ணல அப்படின்னா அமைதியா இருப்போம். நம்ம வந்து எப்பொழுதுமே முதல்ல தாக்குறதுல நம்ம பதிலடி தான் கொடுக்கிறோம். அவங்களுக்கு ஒரு சுய புத்தி வந்து அவங்க வந்து அமைதியா நம்ம இருப்போம் அப்படின்னு இருந்தா நல்லது.
ஓகே சார், நம்ம தற்போதைய தகவலை வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். delhi அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தற்போதைய நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
4 ஆண்டுகள் இம்மாநிலத்தை மட்டுமல்ல இந்தியாவையே வழிநடத்திய திராவிடம் 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. திக்கிட்டும் பரவட்டும் திராவிடம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.